என் தமிழ்நாடு யூடியூப் சேனல் சர்வே இன்னைக்கு பார்க்கக்கூடியது நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்ட தொகுதி. மாவட்ட தொகுதி எடுத்து பார்த்தீங்கன்னா திரு திரு நவாஸ்கனி அவர்கள் டிஎம்கே கூட்டணி சார்பாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஒதுக்கப்பட்டது. அவங்க கூட்டணி பலத்தோடு நின்று பல்வேறு வகையில் உழைப்புகளை மிக அதிகமாக உழைச்சாங்க. நிறைய பேருடைய மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு பாடுபட முடியும், தன்னுடைய இப்போ சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடாது, அதே எம்பி பதவி அவரே அந்த மாவட்டத்தில் தக்க வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பல கட்டங்களாக அவர் போராடினா பல வகையில் அவங்களுடைய முயற்சிகள் இருந்துச்சு. கட்சிக்கு உறுப்பினர்களோ அல்லது கட்சியோட நிர்வாகிகளோ அல்லது டிஎம்கே கூட்டணிங்கிறனால பல வகையில் பிரச்சாரங்கள் நல்லா இருந்துச்சு, நல்லா பார்த்தாங்க, அவங்களுடைய உழைப்பும் நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு ஜெய பெருமாள் அவர்கள் நின்றாங்க. அவங்க வந்து எந்த அளவுக்கு அதிமுகவுடைய பலத்தை நிரூபிக்கணும் தென் மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு அவங்களுடைய விறுவிறுப்பு வேகங்கள் இருந்துச்சுன்னு பார்த்தோம். அவங்க நல்லா பிரச்சாரம் பண்ணாங்க, அதை குறை சொல்ல முடியாத அளவுக்கு. ஏன்னா தேமுதிகவோட இணைஞ்சு நல்லா பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூன்று முறை முதலமைச்சராக இருந்தார் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஆ மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஐயா பன்னீர்செல்வம் அவர்கள் அது மட்டும் கிடையாது, பன்னிரெண்டு ஆண்டுகளாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளராக இருந்திருக்கிறாரு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். தன்னுடைய வாழ்க்கை ஒரு எளிமையில் ஆரம்பித்து மூன்று முறை ஒரு மனிதனுடைய மூன்று முறை முதலமைச்சராக இருந்து கழக ஒருங்கிணைப்பாளராகவும் அவர் இருந்திருக்கிறார். இப்போ அவர் அதிமுக கட்சியிலிருந்து கொஞ்சம் நீக்கப்பட்டதுக்காக தன்னுடைய பலத்தை நிரூபிக்கணும், எல்லா மாவட்டத்திலையும் ஆள் இருக்குது அப்படிங்கிற நிரூபிக்கணும் அப்படிங்கிறக்காக அவங்க அந்த தேனி தொகுதியை விட்டுட்டு வந்து இப்போ ராமநாதபுரம் மாவட்ட தொகுதியில் வந்து போட்டிக்கிட்டாங்க. போட்டிக்கிட்டு கூட்டணி பலம் நல்லா இருந்துச்சு. அந்த கூட்டணி பலத்தோடு போட்டிக்கிட்டு அவங்களும் ஓரளவு முயற்சிகள் எடுத்தாங்க. பல்வேறு வகையில் நல்லா வேலை பார்த்தாங்க, அதான் உண்மை. இது இதற்காக இரண்டு பேரும் அந்த மூன்று பேரும் நல்லா வேலை பார்த்தாங்க. இதே மாதிரி நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக் சின்னத்தில் போட்டிக்கிட்டாங்க. பல கட்டங்களாக அவருடைய முயற்சிகள் நல்ல ஒரு வேலைகளும் பார்த்தாங்க. நாம் தமிழர் கட்சியில் மைக் சின்னத்தில் போட்டிக்கிட்டாலும் அது ஒரு தமிழ் தேசிய ஒரு அரசியலை வந்து புரட்சியை எடுத்து பண்ணாங்க. எல்லா அரசியலும் நம்ம திராவிட கட்சிகள் அல்லது தேசிய கட்சிகள் எடுத்து கொண்டு போனாங்க. ஆனால் தமிழ் தேசிய ஒரு அரசியலை புதுமையாக ஒரு புரட்சி செய்து நல்ல மக்களுடைய இட எண்ணங்களை பகிர்த்து அவங்களுடைய விவசாய சின்னம் பறி போனாலும் மைக் சின்னத்தில் போட்டிக்கிட்டாங்க. மைக் சின்னம் ரொம்ப அவங்களுக்கு ஓரளவு கை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்ல பிள்ளைகள் வந்து நல்லா வேலை பார்த்தாங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களும். இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தொகுதி வந்து ஐயா முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களை போட்டியிட்டதுக்காக இது ஒரு முக்கிய தொகுதியாக கருதப்பட்டது. இந்த முக்கிய தொகுதியாக கருதப்பட்டதுனால இது பல கட்டமாக பல எல்லா இடங்கள்லையும் முயற்சி பண்ணாங்க. இப்போ இந்த கட்சிகளில் வந்து யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம்டா, எல்லாருமே நல்லா உழைச்சிருக்கிறாங்க. எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் அவங்களுடைய உழைப்புகளை மிக அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. இதை மக்கள் மன்றத்தில் உங்களுடைய பார்வையிலே நாங்கள் வைக்கிறோம். யார் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் வெற்றி பெறுவா, உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.